அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பராசரர் முறைக்கும் பிருகுநந்தி நாடி முறைக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். பராசரர் முறையில் லக்கணம், பாவகம், வீடு அடிப்படையில் பலன்கள் எடுக்கப்படுகிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பராசரர் முறையில் வந்து குடும்பத்தை பற்றி கேள்வினா லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு, ரெண்டாம் பாவத்தை கொண்ட பலன்கள் எடுக்கப்படுகிறது. ஆனால் பிருகுநந்தி நாடி முறையில் லக்கணம், பாவகம் என்ற முறையில் பலன்கள் எடுக்கப்படுவது இல்லை. கோள்களின் காரங்களை கொண்டே பலன்கள் எடுக்கப்படுகிறது. பராசர முறைக்கும் பிருகுநந்தி நாடி முறைக்கும் கோள்களின் காரங்களில் பெரிய வேறுபாடுகள் எதுவும் இல்லை. பிருகுநந்தி நாடி முறையில் கோள்கள் எந்த வீட்டில் எந்த கோள் வேண்டுமானாலும் இருக்கலாம். பராசர முறையில் கல்வியை பற்றி கேள்விக்கு லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டை கொண்டு பலன் எடுக்கப்படுகிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா மீன லக்கணமாக இருந்தால் லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு மேஷம். அங்கு கோள்கள் இல்லை என்றால் இரண்டாம் அதிபதி எங்குள்ளார், இரண்டாம் வீட்டை யார் பார்க்கிறார்கள் என்ற அடிப்படையில் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இங்கு ராசிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. ஆனால் பிருகுநந்தி நாடியில் ராசியை முக்கியமாக எடுப்பதில்லை. கல்விக்கு காரகக்கோள் புதன் ஆவார். ஆகவே புதனை கொண்டு கல்வி அறியப்படுகிறது. பனிரெண்டு வீட்டில் எந்த வீட்டில் வேண்டாலும் கல்விக்காரகன் புதன் இருக்கலாம். ஆனால் அந்த கல்விக்காரகன் புதனுடன் இணைந்தும் அல்லது புதனுக்கு அடுத்து எந்த கோள்கள் இருக்கிறது, புதனுக்கு திரிகோண வீட்டில் எந்த கோள் இருக்கிறது என்ற அடிப்படையில் கல்வியே எடுக்கப்படுகிறது. மேலும் மேற்படி கோள்களின் டிகிரி வரிசையாக வரிசைப்படுத்தி பலன்கள் எடுக்கப்படுகிறது. பராசரர் முறையில் குடும்பத்துக்கு பலன்கள் பார்க்க வேண்டும் என்றால் தனித்தனியாக ஜாதகம் பார்க்க வேண்டும். அப்பாவுக்கு பார்க்க அப்பா ஜாதகம் வேண்டும், அம்மாவுக்கு பார்க்க அம்மா ஜாதகம் வேண்டும், அண்ணனுக்கு பார்க்க அண்ணன் ஜாதகம் வேண்டும். ஆனால் பிருகுநந்தி நாடியில் ஜாதகரின் ஜாதகத்தை கொண்டு ஜாதகரின் குடும்பத்திற்கு ஜாதகம் பார்க்கலாம். உதாரணமாக ஜாதகருக்கு பார்க்க குருவை லக்கணமாக வைத்து கொண்டும், அப்பாவுக்கு பார்க்க சூரியன் என்ற வீட்டை லக்கணமாக வைத்து கொண்டும், அம்மாவுக்கு பார்க்க சந்திரன் என்ற வீட்டை வீட்டை லக்கணமாக வைத்து கொண்டும் பலன் எடுக்க முடியும். மொத்த கோள்கள் ஒன்பது, ராசிகள் பன்னிரெண்டு, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. இந்த பனிரெண்டு ராசிக்குள் அடங்கிவிடுகிறது. பிருகுநந்தி நாடியில் ஒன்பது கோள்களும் நான்கு ராசிக்குள் அடங்கிவிடுகிறது. அதாவது மேஷத்தில் கேதுவின் நட்சத்திரம், சுக்கிரந்து நட்சத்திரம், சூரியந்து நட்சத்திரம். ரிஷபத்தில் சூரியந்து நட்சத்திரம், சந்திரனின் நட்சத்திரம், செவ்வாயின் நட்சத்திரம். மிதுனத்தில் செவ்வாயின் நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம். கடகத்தில் குருவின் நட்சத்திரம், சனியின் நட்சத்திரம், புதனின் நட்சத்திரம். ஆக மொத்தம் ஒன்பது கோள்கள் கூடிய நட்சத்திரங்களும் அடங்கி விடுகிறது.
அதே போல் சிம்மத்திலிருந்து விருச்சிகம் வரை உள்ள நான்கு வீட்டுக்குள் மேற்படி ஒன்பது கோள்களுடைய நட்சத்திரங்களும் அடங்கியுள்ளது. அதே போல் தனுசிலிருந்து மீனம் வரை உள்ள நான்கு வீட்டுக்குள் ஒன்பது கோள்களுடைய நட்சத்திரங்களும் அடங்கியுள்ளது. ஆகவே பிருகுநந்தி நாடியில் மேற்படி நாலு வீட்டுக்குள் ஒன்பது கோள்கள் அமைத்து பலன் எடுக்கப்படுகிறது. மேலும் திசைகள் அடிப்படையில் பனிரெண்டு வீட்டுக்குள்ள நான்கு திசைகளும் அடங்கிவிடுகிறது. மேஷம், சிம்மம், தனுசு ராசிகள் கிழக்கு திசை, ரிஷபம், கன்னி, மகரம் தெற்கு திசையாகும். மிதுனம், துலாம், கும்பம் மேற்கு திசையாகும். கடகம், விருச்சிகம், மீனம் வடக்கு திசையாகும். இதாங்க பராசர முறைக்கும் பிருகுநந்தி நாடி முறைக்கும் உள்ள வேறுபாடு. பிருகுநந்தி நாடி முறையில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பலன் சொல்லிடலாங்க. ஏகப்பட்ட கணிதம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்குறோம், பலனை ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். இது ஈஸியான ஒரு மெத்தடு. இதுக்குள்ள வேறுபாடு என்னங்கிறது இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று, இதை உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.